நாம் இப்போ நின்றுக்கிட்டு இருக்கிற இடம் வந்து சீரக சம்பா பாரம்பரிய நெல் அந்த வயலில் தான் நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். இந்த இடம் வந்து திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுக்கா புத்தகலூர் அப்படிங்கிற கிராமத்தில் வந்து இந்த வயல் இருக்குது. இந்த வயலில் 23 வருஷமாக வந்து இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் நம்மாழ்வாருடைய மாணவன். நம்மாழ்வாரை என்னைக்கு பார்த்தனோ அன்னையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் இயற்கை விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்தினுடைய உயர்மட்ட குழு உறுப்பினராக இருக்கிறேன். அந்த பாரம்பரிய நெல்லை பாதுகாக்கிறது, அதை மீட்டெடுக்கிறது, இது போன்ற பணிகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மேலும் வந்து பார்த்தாக்கா இயற்கை விவசாயத்தில் விளையக்கூடிய இந்த நெல்லிலிருந்து நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டால் 23 வருஷமாக அதை வந்து மதிப்பு கூட்டி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு வருஷம் கூட வந்து நான் நெல்லுங்கிற பேரில் இது வரைக்கும் விற்றதே கிடையாது. ஒரு கிலோ கூட நான் விற்றது கிடையாது. அப்படி என்ன செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அரிசியாக்கி, அவலாக்கி, மாவாக்கி இது மாதிரி மதிப்பு கூட்டி அந்த பொருளை கொடுக்குறோம். இப்போ பொதுவாக வந்து ஒரு கிலோ நெல் அப்படின்னு நம்ம சாதாரணமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா இயற்கை விவசாயத்தில் விளையிற நெல் ஒரு 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா 60 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. அதாவது மதிப்பு கூட்டி விற்க தெரிஞ்ச விவசாயிகள் நெல்லை ஸ்டாக் வச்சுருந்து வைக்கிறவங்க வந்து அந்த ரேட்டில் விற்கிறாங்க. அது இல்லாமல் உடனே விற்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வந்து 24 ரூபா 22 ரூபா அந்த ரேஞ்சிலே கொடுத்துட்றாங்க. அப்படி பார்க்குறப்ப அதே வந்து நம்ம மதிப்பு கூட்டி நம்ம வந்து அரிசியாக்கி கொடுக்குறப்ப இப்போ கருப்பு கவுனி என்ன வச்சுக்கிட்டாக்கா ஒரு 150 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து அரிசியாக கொடுக்குறோம். அதே இப்போ ஜீரக சம்பான்னு பார்த்தாக்கா 125 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து அரிசியாக கொடுக்குறோம். இழுப்பப்பூ சம்பானாக்கா 150 ரூபா ரேஞ்சில் வந்து நம்ம வந்து அரிசியாக கொடுக்குறோம். அப்போ மதிப்பு கூட்டுறப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் ஒரு மூட்டை நெல்லோட விலை அப்படின்னு பார்த்தா 2000 ரூபா 2500 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வருது. அதே அரிசி ஆக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு 38 கிலோவிலேருந்து 40 கிலோ வரைக்கும் நம்மளுக்கு அரிசி கிடைக்கும் ஒரு மூட்டை 60 கிலோ மூட்டைக்கு. அந்த 40 கிலோவும் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 125 ரூபா ரேட்டு வச்சுக்கிட்டோம்னா கூட வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 5000 ரூபா பக்கம் வந்து ஒரு மூட்டைக்கு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ ஒரு விவசாயி வந்து 2000 ரூபா 2500 ரூபா எடுத்தாக்கா அவரோட வாழ்நாளில் முன்னேற முடியுமா? அதே ஒரு மூட்டை நெல்லில் வந்து டபுள் மடங்காக வந்து 5000 ரூபாய் எடுத்தோம்னாக்கா முன்னேற முடியுமா அப்படிங்கிறத வந்து அந்த விவசாயி தான் வந்து யோசித்து பார்த்துக்கணும். அதனால் வந்து ஒவ்வொரு விவசாயியும் வந்து வியாபாரியாக மாறணும். அதே சமயத்தில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த காணொலி மூலமாக வந்து நுகர்வோருக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாக்கா நுகர்வோர்கள் எல்லாருமே வந்து இயற்கை விவசாயத்தில் விளைஞ்ச அரிசி அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்க வந்து விவசாயிகள்கிட்ட வாங்காமல் நேரடியாக வந்து கடைகளில் வாங்குறாங்க. அந்த கடைகளில் வாங்கக்கூடிய அரிசிகளில் வந்து நிறையா தவறுகள் நடக்குது. அதை வந்து குறிப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா இந்த சூழலில் சில விவசாயிகள் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பாரம்பரிய நெல்லை கையில் எடுத்துக்கிறாங்க. கையில் எடுத்துக்கிட்டு அந்த வியாபாரிகளோட பேச்சை கேட்டுக்கிட்டு அதில் ரசாயன உரங்களை போட்டு அதை வந்து பயிர் வச்சு அதை கொண்டு வந்து கடையிலையும் வியாபாரிகிட்டையும் கொடுக்குறாங்க. அப்போ அது வந்து கடையில் வந்து கிடைக்குது. ஆனால் ஒரு நுகர்வோர் எந்த நம்பிக்கையோடு போய் அங்கே வாங்குறாரு? ஒரு கருப்பு கவுனி அப்படின்னாக்கா நம்மளுக்கு சர்க்கரை நோய் போகும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அதை வாங்குறாரு. வாங்குறப்ப என்ன ஆகும்? அவங்க எதிர்பார்க்குற அந்த ரிசல்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்காது. அப்போ ரிசல்ட்டு கிடைக்காதப்ப என்ன ஆகும்? அந்த நெல் மேலே உள்ள மதிப்பு வந்து நுகர்வோருக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால் வந்து ஒவ்வொரு நுகர்வோரும் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிங்க, அவங்களுக்கு பழக்கமான விவசாயிங்கள்ட்ட நேரடியாக வந்து அந்த அரிசியை அவங்க வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னாக்கா நுகர்வோருக்கும் நுகர்வோருக்கும் விவசாயிக்கும் இடையில வந்து ஒரு வியாபாரி அப்படின்ட்டு ஒரு இடைத்தரகர் இல்லாமல் இருக்கிறப்ப ரெண்டு பேருக்குமே பயன். என்ன பயன் அப்படின்னு கேட்டால், விவசாயிக்கு வந்து அதிகப்படியான விலை கிடைக்கிது. அதே சமயத்தில் ரெகுலரான கஸ்டமர் கிடைக்கிறாங்க, அவங்களுக்கு நுகர்வோர் கிடைக்கிறாங்க, தொடர்ச்சியாக ஒரு நுகர்வோர் கிடைக்கிறாங்க. அதே போல் அந்த நுகர்வோருக்கு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்பகத்தன்மையான நம்ம 100% வந்து இயற்கை விவசாயத்தில் விளைஞ்ச நெல்லை தான் நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு நம்பகத்தன்மையான ஒரு உத்தரவாதத்தோடு அவங்களால சாப்பிட முடியும். அதனால் வந்து வியாபாரிக்கும் விவசாயிகளுக்கும் இடையில இடைத்தரகர் இல்லாமல் ஒவ்வொரு நுகர்வோரும் யாராவது ஒரு விவசாயியை வந்து நேரடியாக களத்தில் வந்து பார்த்து அவங்க இயற்கை விவசாயம் தானே பண்ணுறாங்களா அப்படின்ட்டு ஆய்வு பண்ணி அவங்கள்ட்டேருந்து நீங்கள் அரிசியை வாங்குறது வந்து ரொம்ப புத்திசாலித்தனமானது, அவங்க உடம்புக்கு ஆரோக்கியமானது அப்படிங்கிறத வந்து இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற இந்த வயல் வந்து பார்த்தாக்கா சீரக சம்பா அப்படிங்கிற ஒரு ரகம். இந்த ரகம் வந்து பார்த்தாக்கா நம்ம பாரம்பரிய ரகத்தில் 130 நாள்லேருந்து 135 நாளில் விளையக்கூடிய ரகம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 4-5 வெரைட்டி இருக்குது. வாசனை ஜீரக சம்பா, வாசனை இல்லாத ஜீரக சம்பா, சிவப்பு ஜீரக சம்பா அப்படின்ட்டு ஒரு 4 வெரைட்டிக்கு மேலே இருக்குது. இது எல்லா விதத்தோட மருத்துவ குணமும் ஒன்று தான். ஆனால் மொத்தத்தில் என்னன்னு கேட்டால், நம்ம இந்த ஜீரக சம்பா வந்து வயசானவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும், அதாவது இப்போ ஒரு 6 மாதம் ஆனதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்களுக்கு என்ன செய்கிறோம், முதல் உணவாக வந்து பருப்பு சாதம் கொடுக்குறோம். அதேமாரி மசிய வச்ச காய்கறிகள்லாம் கொடுக்குறோம் இல்லைங்களா. அதுக்கு அடுத்த நிலையில் வந்து அரிசி உணவுன்னு கொடுக்குறப்ப முதல் உணவாக வந்து இந்த ஜீரக சம்பாவை கொடுக்கலாம். ஏன்னா ரொம்ப சன்னமாக இருக்கும், செரிமான சக்தி அது சீக்கிரமாகும். அதனால தான் இந்த நெல்லுக்கு பேரே வந்து ஜீரக சம்பா. நம்ம உடம்பை வந்து சீரான இயக்கத்துக்கு பெரிதும் உதவுவது இந்த ஜீரக சம்பா. இது வயசானவங்களுக்கும் சின்ன குழந்தைங்களுக்கும் நல்லது. மற்றவங்க சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்கக்கூடாது, எல்லாருமே சாப்பிடலாம். என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இதை சாப்பிட்றப்ப சீக்கிரமாக சீரண சக்தி ஆகிடும். விவசாயம் மாதிரி கடுமையான வேலை செய்கிறவங்களுக்கு வந்து சீக்கிரமாக பசிக்கும், அதுதான் உண்மை. அதனால் வந்து சீக்கிரமாக செரிமானம் ஆகணும். உங்களுக்கு செரிமான கோளாறு இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் ஜீரக சம்பாவை வந்து உணவாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு செரிமான கோளாறு இருக்காது, உங்களுடைய ஆரோக்கியம் வந்து மேம்படும் அப்படிங்கிறத வந்து இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறோம். இதுக்கு நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம் இந்த வயலில், நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறோம் அப்படின்ட்டு நாங்கள் பொதுவாக சொல்லிடுறோம் உங்கள்கிட்ட. நீங்களும் வந்து நம்பி வாங்குறீங்க. நாங்கள் இந்த வயலில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிக்க வேணாமா? நாங்கள் வந்து இந்த வயலை வந்து உழவு செஞ்சுட்டு விதையை விட்டு நடவு நட்டுடுறோம். நடவு நட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அடியில் கடல புண்ணாக்கு ஒரு 25 கிலோ ஏக்கருக்கு, வேப்ப புண்ணாக்கு ஒரு 25 கிலோ நாங்கள் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகவ்யா ஒரு டைம் ஸ்ப்ரே பண்ணுறோம், மீனமிலம் ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணுறோம். பூச்சி நோய்க்கெல்லாம் நான் வந்து எதுவும் மருந்து அடிக்கிறது கிடையாது. பூச்சி தன்னால் வரும், தன்னால் போகும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒவ்வொரு நெல் வயல்லையும் 245 வகையான பூச்சி இனங்கள் இருக்குது. அதில் சைவ பூச்சி இருக்குது, அசைவ பூச்சியும் இருக்குது. இந்த சைவ பூச்சிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா நெல்லையும் நெல் பயிரையும் சாப்பிட்டுட்டு உயிர் வாழக்கூடியது. அசைவ பூச்சிங்கிறது வந்து அந்த பூச்சியை சாப்பிட்டுட்டு உயிர் வாழக்கூடியது. அதனால் வந்து அந்த உயிரியல் பன்மையில் வந்து அது தன்னைத்தானே வந்து பேலன்ஸ் பண்ணிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய வரப்பில் இதோட பயிர் போட்டிருக்கேன், உளுந்து பயிர் போட்டிருக்கேன். இந்த உளுந்து வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதில் பூக்கிற தருணத்தில் இதில் சில பூச்சி இனங்கள் வரும். அந்த பூச்சி இனங்கள் வர்றப்ப என்ன ஆகும்னு கேட்டாக்கா, இந்த நெல் வயலில் இருக்கக்கூடிய பூச்சியை வந்து சாப்பிட்டுட்டு திரும்பி போய் அங்கே உட்காந்துடும். அதனால் வந்து நாங்கள் வந்து தனியாக வந்து பூச்சிக்காகவோ நோய்க்காகவோ எந்த மருந்தும் அடிக்கிறது கிடையாது. அப்படியே தேவைப்பட்டாலும் நாங்கள் இயற்கை முறையில் தயார் பண்ணி நாங்களே அடிச்சுக்கிறோம். அதனால் வந்து நீங்கள் நம்பிக்கையோட ஒவ்வொரு நுகர்வோரும் வந்து ஒவ்வொரு இயற்கை விவசாயிகள்கிட்டையும் நேரடியாக நீங்கள் வந்து களத்தில் ஆய்வு பண்ணி நீங்கள் வந்து அரிசியை வாங்கி சாப்பிட்றது உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போது இதை வந்து எத்தனை குழிண்ணா இருக்கும்? இது ஒரு 150
இது வந்து ஒரு 70 குழி.
70 குழி வயல். இந்த 70 குழி வயலுக்கு வந்து எத்தனை கிலோ விதை நெல் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த 70 கிலோவுக்கு, இந்த 70 குழிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ, 1 கிலோ, 1 கிலோ தான் இருக்கும்.
1 கிலோ தான்.
1 கிலோ தான் விதை நான் பயன்படுத்தியிருக்கேன்.
நல்லா எட்ட எட்ட வச்சு நட்டிருக்கீங்க. கிட்ட நடுறதுக்கும் எட்ட நடுறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எட்டை நடுறதுக்கும் கிட்டக்க நடுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தாக்கா, நம்மளோட இயற்கை விவசாயம் வந்துட்டாலே நம்ம வந்து என்ன செய்கிறோம், ஒற்றை நாற்று நடவுமுறையை தான் வந்து நாங்கள் மேற்கொள்கிறோம். ஒற்றை நாற்று நடவுமுறைனா என்னன்னு கேட்டாக்கா, 4-5 நாற்றுகள் 10-15 நாற்றுகள் இல்லாமல் ஒரு ஒரு நாற்று மட்டுமே வச்சு நடவு செய்கிற முறைக்கு பேர் ஒற்றை நாற்று நடுமுறைன்னு பேர். இந்த முறையானது வந்து தமிழனுடைய பாரம்பரியமான ஒரு முறை. இது வந்து பார்த்திங்கனாக்கா பிழைப்புக்கு வழி அப்படிங்கிற ஒரு நம்மளோட தமிழ் பத்திரிக்கை 816ன்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த வருஷத்துலேயே வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வந்து ஒரு விவசாயி வந்து அவரோட வயலில் வந்து மேற்கொண்டதாக வந்து நம்மளுக்கு வந்து ஆதாரங்கள் கிடச்சிருக்கு. அதனால் வந்து ஒற்றை நாட்டு நடைமுறைங்கிறது நம்மளோட தமிழனுடைய பாரம்பரியமான ஒரு முறை. இந்த முறையில் நம்ம நடுறப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா, நெல்லுக்கு தகுந்த மாரி ரகத்துக்கு தகுந்த மாரி இடைவெளியை வந்து கூட்டுறதும் குறைக்கிறதும் இருக்குது. இப்போ நம்ம ஜீரக சம்பாவுக்கு வந்து நம்ம வந்து 3/4 அடிக்கு 1 அடி இடைவெளியில் வச்சு நம்ம நடலாம். இதே மாப்பிள்ளை சம்பாவாக இருந்தாக்கா 1 அடிக்கு 1.25 அடிக்கு வச்சு நடலாம்.
ம் ம்
அதே போல் காட்டு யானமாக இருந்தாக்கா நம்ம வந்து 1.5 அடிக்கு 1.5 அடி கூட வச்சு நடலாம்.
ம்
பூங்கார் 60ஆம் குருவை மாதிரி உள்ள ரகங்களாக இருந்துச்சுனாக்கா 3/4க்கு அரை அடி அப்படிங்கிற கேப்பில் வச்சு நடலாம். அதோட தூர் வெடிக்கக்கூடிய தன்மை எப்படி இருக்குதோ ஒவ்வொரு ரகமும் அதுக்கு தகுந்த மாரி இடைவெளியை வச்சு நடுவோம். இப்போ இதில் நட்டிருக்கிறது வந்து 1க்கு 3/4 அப்படிங்கிற இடைவெளியில் வந்து நட்டிருக்கேன். இது வந்து இன்னும் சிறப்பாகவே விளைஞ்சிருக்கும். தண்ணி மேட்டூர் டேமில் வந்து வராததுனால நாங்கள் விதை விட்டு 35 நாள் வரைக்கும் நாத்தாங்கல்லே வச்சுட்டு இது நட்டதுனால இந்த அளவுக்கு விளைச்சல் இருக்குது. இதே நாற்று வந்து 15 நாள்லேருந்து 20 நாளுக்குள்ளே நாங்கள் நட்டிருந்தாக்கா இன்னும் தூர் அதிகமாக வெடிச்சிருக்கும், இன்னும் விளைச்சல் அதிகமாக இருந்திருக்கும்.
ம் சரிங்கண்ணா.